ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹெர்பாலைஃப் நியூட்ரிஷனில் இருக்க ஸ்கின் பூஸ்டரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்கின் பூஸ்டர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க, இதோட எனர்ஜி வேல்யூ, அப்புறம் என்னென்ன ஃப்ளேவர் இருக்குன்றது இந்த வீடியோவில் பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்கின் பூஸ்டர் ஃபஸ்ட்டு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, நம்ம ஸ்கின்ல இருக்க டேனு, அப்புறம் வந்து ஸ்கின் டோன், அப்புறம் பிம்பிள்ஸ் அண்ட் ஃப்ரிங்கிள்ஸ்லாம் வந்து இதை வந்து ரொம்பவே சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இதை நம்ம வந்து மந்த்லி வந்து எடுத்துக்கிட்டே இருக்கும் போது, டெய்லி நம்ம எடுத்துகிட்டே இருக்கும் போது இது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப நம்ம நல்ல ரிசல்ட் தரும் நம்மளுக்கு. ஸோ இப்போ இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதோட எனர்ஜி வேல்யூ நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன எனர்ஜி வேல்யூ பார்த்தீங்கன்னா 34.4 கேலரி இருக்குது. அண்ட் ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா 4.6 கிராம் இருக்குது. அண்ட் கார்போஹைட்ரேட் பார்த்தீங்கன்னா 4 கிராம் இருக்குது. அண்ட் ஃபேக்ட்ன்றது இந்த கண்டென்ட்டில் ஒன்றுமே கிடையாது. அண்டு விட்டமின்ஸ் பார்த்தீங்கன்னா vitamin B2, vitamin B3 and vitamin B6 and vitamin C இருக்குது. இதில் மொத்தமான காம்பவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் அண்ட் கொலாஜன். இதோட முக்கியமான மெயின் ரோல் பண்ணுறதே வந்து கொலாஜன் தான். அதனால தான் நம்ம ஸ்கின்ல வந்து ரொம்ப ரொம்ப டேன் இருந்தாலும் இது ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அண்ட் இது ஸ்கின் வந்து ரொம்பவே பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அப்புறம் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து 30 பேக்கேஜ் இருக்கும் இந்த ஸ்கின் பூஸ்டரில். பர் டேக்கு நம்ம ஒன்று எடுத்தால் கூட 1 மந்த் வரைக்கும் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக வரும். ஃபஸ்ட்டு ஒரு பிளெயின் கப்பில் அதில் இருக்க ஒரு பேக்கேஜ் எடுத்து அதில் நம்ம போட்டுட்டு அப்புறம் 220 ml of water நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம தினமும் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வந்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும் நம்மளுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for all வாட்சிங்.